நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை, நெக்ஸ்ட்டு பண்ண போகிற படம் தான். நிறைய பேர் அதான் சொன்னாங்க, ஏன்பா சிரிக்கவே மாட்டீங்க, உருனே இருக்கீங்க, த்ரில்லர்ஸ் தான், ஹாரர் இது சூதுகம்னே நான் தான் சீரியஸ், மற்றவங்க எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க, நான் மட்டும் ஏன் இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு படம் அதான் ஃபுல் லென்த் காமெடி. கழுகு படம் டைரக்டர் சதீஷ் சிவாவோட பண்ணிகிட்ருக்கேன், அருண் பாண்டியன் சார் ப்ரொடக்ஷனில். கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ்ஸே இருக்காது. ஸோ அது பண்ணும்போது ஒரு 2-3 டேஸ் ஒரு அந்த நெக்ஸ்ட் அந்த ரோல்குள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் ஒன்ஸ் அது என்ன மீட்டர் அது என்னன்னு தெரிஞ்சோடனே ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச காமெடி ரொம்ப கஷ்டமான ஜானர்னு நினைக்கிறேன் ஒரு ஆக்டருக்கு. வந்துட்டுருக்கு இந்த மாதிரி ஒரு சினிமா ஃபேமிலியோட ரிலேட்டிவ்னு ஒன்று வருது. அது என்ன ஃபேமிலி சொல்ல முடியல, பட் ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ்னு. ஸோ அது ஒரு பெரிய காசிப் தான். அதுக்கப்புறம் தலப்பாக்கட்டி ஓனர் பைனான்ஸ் சில பேர் கேட்டாங்க, எப்படி வந்து அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த சினிமா ஃபேமிலி கூட பரவாயில்ல ஏதோ, பட் அது தலப்பாக்கட்டி ஓனர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு யோசிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி சில சில ரொம்ப ஹார்ம்லெஸ்ஸான ஒரு காசிப்ஸ் தான் வந்துட்டு. நெக்ஸ்ட்டு வரைபடம்னு ஒன்று சைன் பண்ணியிருக்கேன். அது வந்து action genre, romance action. So அந்த எல்லா ஜானருமே ட்ரை பண்ணணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு. எது வரும்னு இன்னும் தெரியல. முருகதாஸ் சாரோட அசோசியேட் அஷ்ரஃப்னு ஒருத்தர் தான் director. SK studios production. Shanvi ஸ்ரீவத்சவான்னு ஒரு தெலுங்கு ஹீரோயின் வந்து படத்தோட ஹீரோயின். இதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான மூவ் தான் என்னோட கெரியர் ஸ்ட்ராட்டஜி படி. ஸோ கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து ஜான்வரி பிப்ரவரி CV Kumar சாரோட ஒரு படம். கொஞ்சம் அவேராக இருக்கேன் அதில், தெரியுது எனக்கு ஓரளவுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பீயிங் அக்செப்டட், ஒருத்தருக்கு பிடிக்கிறதுங்கிற ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். So feels nice. முடிஞ்ச வரைக்கும் அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பிடிச்சவங்களுக்குலாம் நன்றி.